என்ன தைரியம் உலகத்தில் தொழாமல் இருப்பதற்கு நமக்கு என்ன தைரியம் இன்று மௌத்து வந்தால் வீணாக்கிய தொழுகைகள் எல்லாம் சக்கராத்தில் விளங்கு வாங்கு சட்டம் காதில கேக்குது பள்ளியில சோடன போல போறான் பெருப்ப போறார் இந்த பணம் தான் பெருசு காசுதான் பெருசு அல்லா பெருசு இல்ல கடைதான் பெருசு வாங்க சொல்லு மோதி தொழில் அது அவர் சொல்லட்டுமே ஏண்ட தொழில நாம் பார்க்கணுமே எவ்வளோ உரிமை அல்லா கூப்பிட்டு வராமல் இருப்பதற்கு உரிமையை நம்மிடன் தந்தது யார் யார் சகோதரர்களே இந்த ஜுமாவில் முடிவெடுங்கள் உங்களை நீங்களே கொள்ளாதீர்கள் ஒரு ரூபா காசு வராத உங்களோட கபருக்கு ஆயிரம் ஏக்கர் காணி இருக்கலாம் ஏலும் என்றால் அந்த ஏக்கர்ல ஒரு கா ஏக்கரை கபருக்கு கொண்டு போய் காட்டுங்க நீங்க உண்மையான கோடீஸ்வரன இருந்த உங்களோட மனைவிமாரிடம் நூறு பவுன் தங்கம் இருக்கலாம் ஏழுமாக இருந்தா ஒரு பவுன் தங்கத்தை கபர்ல வைக்க சொல்லி பாருங்க வராது சகோதரர்களே உலகத்தில் அல்லாவை சந்தோஷப்படுத்துங்கள் அல்லாட கடமைகளை வீணாக்கி விடாதீர்கள் கை நல்லா இருக்குது கால் நல்லா இருக்குது ஜிம் பொடியோட தெரியுறான் சண்டையா அடிபுடியா ஊருக்கு முன்னாலே நான் சொல்றதெல்லாம் பொய்யா சம்பதங்களே முஸ்லிம் சமூகத்தில் நடக்கிற ஆகப்பெரிய அநியாயம் இதெல்லாம் கைய தந்தவன் தந்தவன் ஆரோக்கியத்தை தந்தவன் இவனுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் நெத்திய நிலத்தில் வச்சு சதிதா செய்ய வக்கில்டா எங்களை துப்பாக்கியவான் இந்த உலகத்தில் வேற யார் இருக்க முடியும் எந்த முகத்தோட அந்த கிராமத்துடைய நாளெல்லாம் அவன பாக்குற பாக்கேலாது சுஜூது செய்யலாது கிராமத்துடைய நாளையில் அல்லாஹ் ஒளிப்படுவான் அந்த ஆலமீன் இருபது வருஷம் முப்பது வருஷம் நெத்தி கருக்க கருக்க சுஜூது செய்வோமே அந்த ரப்ப நாங்க காணலையே சகோதரிகளே அந்த ரப்பை காணலாம் அந்த சுவர்க்கத்தில் காணலாம் நல்லவர்கள் காண்பார்கள் சுஜூது செய்தவர்கள் காண்பார்கள் உலகத்துல தொழுகையை நாசமாக்கியவன் அல்லாஹுடைய கடமையை நாசமாக்கியவன் அல்லாஹ் அவனுடைய முதுகுகளை பழகையாக மாத்துவான் உலகத்துல உனக்கு வழிபட வக்கீல் பிரயோசனம் ஆகையால் சகோதரர்களே அல்லாஹ் தந்த ஆகப்பெரிய சந்தர்ப்பம் இது ஆகப்பெரிய சந்தர்ப்பம் வீணாக்கி விடக்கூடாது நாசமாக்கி விடக்கூடாது ஆயிஷா அம்மா சொன்னாங்க அரசூலல்லா நீங்க தொழுவிச்ச முசல்லாவுல

சல்லவா வளைவ செல்லம் கொத்துவா ஓதிய மின்பருக்கும் இடையில் இருக்கும் அந்த பகுதி இருக்கிறது இந்த அளவுதான் இருக்கின்ற பள்ளியுடைய அளவு சொர்க்கத்து பூஞ்சோல் என்றாங்க செல்லவா ஆலை செல்லம் புகாடியுடைய இந்த பிரதேஷன் எழுதக்கூடிய விரிவிறை எழுதக்கூடிய வலமாக்கல் எழுதுறாங்க முகதிஷியங்கள் என்னுடைய கருத்தல்ல மிக பெரும் அதீஸ்களை வல்லுநர்கள் சரவு செய்யறாங்க அல்லாஹ் தியாகத்துடைய நாளையில உலகத்தை அழிக்கும் போது சல்லவா வளைவ செல்ல உடைய ரௌவாவை தூக்கி அப்படியே சொர்க்கத்துல வச்சிருவாங்க அழிக்க மாட்டாங்க ஹதீசுக்கு வழக்கம் எந்த வாப்பா நின்று தொழுகை நடத்துவாரா நாயகமே சொன்னார்கள் அவர் தான் தொழுவிக்க வேண்டும் வேண்டும் ஓடி வந்து கொஞ்சம் நோய் லேசானதற்கு பின்னால் பெரிய தலப்பாகையை துணியை தலையில் கட்டி கொண்டு நின்பரில் வந்து உட்கார்ந்து எலும்பி நின்று கூட பயன் பண்ண முடியாது சல்லா செல்லம் அவர்களால் மிம்பரில் நின்று கொண்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா இருந்து கொண்டு சொன்ன வார்த்தை ஏ முஸ்லீம் சமூகமே ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால வாழ்ந்த சஹாபாக்களுக்கு மட்டும் சொன்ன வார்த்தை அல்ல அது அவங்கதான் தொழுகையை விட மாட்டாங்களே சல்லா அலிசல்லமுடைய காலத்துல சகாபாக்கள காலத்துல ஏலுமெண்டா எந்த வரலாறுலையாவது கொண்டு வந்து காட்டுங்கள் ஒரு தொழுகையை விட்ட முஸ்லீம் ஏலுமண்டா நீங்க காட்டுங்க யாராவது காட்டுங்க ஏழுமெண்டா அப்படி இருந்திருந்தா சகாபாக்கள் கழுத்த பறிச்சிருப்பான் தலைவரம் இருக்கும் எந்த இடமும் கிடையாது அங்கே தொழுகையை விடுவதற்கு சகாபாக்கள் உயர்ந்த அந்தஸ்தை அடைந்ததே தொழுகையின் மூலமாக தனி வரலாறு இருக்கிறது தக்பீரை கட்டி கட்டி அவர்கள் தன்னுடைய தோட்டத்துக்கு மலையை இறக்கியவர்கள் தக்பீரை கட்டி கட்டி திருகை கையில் கல்லில் இருந்து மாவை எடுத்தவர்கள் தக்பீரை கட்டி அல்லாவுடைய சொர்க்கத்தை கண்ணால் கண்டவர்கள் தக்பீரை கட்டி பாஸ்போர்ட்டும் இல்லாம விசாவும் இல்லாம ஏர்போர்ட்டும் இல்லாம பிளைட்டும் இல்லாம கம்மண்டலுவையில மதவா குளத்துல இருந்து கொண்டே கனடா வரைக்கும் போய் வார காலம் எவ்வளவு அழகான தொழுகைகள் அல்லாற உதவி இறங்குமா அல்லாட உதவி இறங்குமா ஏன் ஏன் தெரியுமா தொழுகையில என்ன ஓதுறன்ட்டு அவருக்கே தெரியாது தொழுகையில என்ன ஓதுறேன் அர்த்தம் என்ன அத்தையாத்துல அர்த்தம் என்ன ருக்குல என்ன அர்த்தம் சுஜூதில் என்ன அர்த்தம் ஒன்றுமே தெரியாது அப்ப எப்படி தொழுகையில உள்ள படிக்க இல்ல தொழுகையுடைய கவனம் குறைவு ஆகையால் சகோதரர்களே லேசான வணக்கம் அல்ல தொழுகை யாருக்கு தொழுகை இல்லையோ அவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் கிடையாது எந்த பங்கும் கிடையாது புலனறுவையில் ஒரு ஊர்ல ஒரு மையவாடியே கட்டி வச்சிருக்கிறான் தொழாதாக்களை இங்கதான் நடக்குது பயத்துல தொழுவாங்க யாராவது விரும்புவானா தொழாதவனுக்கு வேற மையவாடி யாராவது விரும்புவானா இது அவர்களுடைய சட்டம் அல்ல இது இஸ்லாமிய சரியா சட்டம் இஸ்லாமிய நாடாக இது இருந்தால் ஆக்கள் பள்ளிவாசல் இஸ்லாமிய சட்டம் நிறைவேற்றப்படும் நாடாக இருந்தால் இஸ்லாமிய நாடெல்லாம் இப்ப தலகியல் நாடு அது வேறு இஸ்லாமிய சட்டம் நிறைவேற்றப்படும் முஸ்லீம் நாடாக இருந்தால் ஒன்று அவர் மையத்தாக இருக்கணும் இல்லாட்டி அவர் பள்ளி இருக்கும் ரெண்டுதான் ஒன்று மையத்தாக இல்லாட்டி மசிதுல வந்து இதுதான் தொழுகை இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை இருபத்தி ரெண்டு லட்சம் சதுரம் என்றால் என்னவென்று தெரியுமா இந்த இந்த என்னது அதையும் இதையும் குப்பையும் போட்டு எழுதி வச்சிருக்கிறானே யாரெல்லாம் எழுதி வச்சிருக்கிறானே புரட்சி என்றால் என்னவென்று தெரியுமா அவனுக்கு உலகத்தில் உண்மையான புரட்சி செய்தவர் சல்லாஹூ அலைஹி வஸல்லம் உலகத்தின் புரட்சிக்கு உதாரணம்

அதற்கு மகதி அலைகி செலாம் வரும் வரைக்கும் இந்த உலகம் உமருடைய ஆட்சியை காணாது அவரை பத்தி மாத்திரம் ஆயிரம் கொத்துபா அவருடைய நீதியை பத்தி தனி கொத்துபா அவருடைய நியாயத்தை பத்தி தனி கொத்துபா அவருடைய தக்குவாவை பத்தி தனி கொத்துபா அல்லாம இவ்வளவு சீரின் கனவுக்கு விளக்கம் சொல்லும் மிகப்பெரிய ஆளும் உலமாக்கள் சொல்றாங்க யூசுப் அலைகி பின்னால் அல்லா இந்த உலகத்தில் கனவு விளக்கத்தை இவ்வளவு சீரீனுக்கு தான் ஆக ஆழமாக படித்து கொடுத்திருந்தார் சொல்றார் இந்த ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கை கனவுல கண்டாலே கனவு கண்டவர் தக்குவாதாரியாக மாறுவார் கனவு கண்டவர் ஈமான்தாரியாக மாறுவார் எப்படி தலைவர் அவர் மஸ்ஜிதுன் நபவியில் சுபஹு தொழுகையில் முதலாவது ரக்கத்தை முடித்துவிட்டு இரண்டாவது ரக்கத்தில் எழும்பி நின்று கொண்டு ஓதிக் கொண்டிருக்கிறார் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு வெளிச்சம் லைட்டுகள் ஃபோக்கஸ் பல்புகள் இல்லாத காலம் ஈமானுடைய வெளிச்சம் மாத்திரம் இருந்த காலம் அதத் முகிரத்தி முனுஷ அவா ரவையல்லா வானுடைய அடிமை முகிரத்திபுனுஷவாவுடைய அரிமை அபுலு லுவா ஃபைரோஸ் என்பவன் என்ன செய்தான் ஒரு கத்தியை வைத்திருந்தான் எவ்வளவு பயங்கரமான கத்தி என்றால் இரண்டு பக்கமும் கூறாக்கப்பட்டு நடுவில் புடிகோடப்பட்ட கத்தி அந்த கத்திக்கு அரபியில் பெயர் ஹஞ்சர் ஹஞ்சர் என்ற கத்தி சகோதரர்களே அந்த கத்தியில நஞ்சை பூசி வைத்திருந்தார் அதாவது சுபகான் அல்லா சொல்லும் பொழுதே இந்த உலகத்துக்கு ஏற்பட்ட பேர் இழப்பது உலகம் காணாத இழப்பது நபி அலை இஸ்லாத்துக்கு பின்னால் சல்லா அலே செல்லமுடைய அருமை ஹலீஃபா தக்பீரை கட்டி தொழுவித்துக் கொண்டிருக்கிறார் இரண்டாவது ரகாத்தில் குத்தினான் ஓடி வந்த அமரதி அல்லாஹோன் மூணு குத்து குத்தினான் குடல் அறுபட்டு ரத்தம் ஓடிக்கொண்டே இருக்கிறது அப்படியே மயங்கி விழுந்து விட்டார்கள் அமரோடு சேர்த்து பன்னெண்டு குத்தி நான் குடிக்க வந்தவர்கள் அதுல கிட்டத்தட்ட ஆறு பேர் அந்த இடத்திலேயே கடைசியாக சகாபாக்கள் பள்ளிவாசல்ல இருந்த ஒரு சாக்கை போட்டு அவனை பிடித்தார்கள் தன்னை தானே குத்திக் கொண்டு செத்து செத்துவிட்டான் அந்த சகோதரர்களே அல்லாஹன் ரத்தம் எல்லாம் ஓடுகிறது அமரை அந்த ஒப்பற்ற கலீஃபாவை உலகத்தில் நீரிய நிலைநாட்டியவரை சஹாபாத்தில் சுமந்து கொண்டு போய் வீட்டில் வைக்கிறார்கள் முழிப்பு வந்த உடனே முதலாவது கேட்ட கேள்வி நமக்கு வந்தா இந்த கார் இந்த மனைவி இந்த நூறு பயன் மக இந்த கட்டிலுக்கு இருக்குது இந்த பேங்களை இவ்வளவு காட்சி இருக்குது இதெல்லாம் கிடைத்து இவங்களுக்கு கொடுத்துருங்க அவர் பேங்க உருவாவும் இல்லை அவர் ஜனாதிபதி தான் உலகத்தையே கட்டியாண்டவர் தான் ஆனால் ஒரு ரூபா சுரண்டியது கிடையாது கொண்டு வந்து ஜனாதிபதி சகோதரர்களே முதலாவது கண்ணை தூ மயக்கத்திலிருந்து முடிப்புகந்தவுடனே ஏ முஸ்லிம்களே எனக்கும் உங்களுக்குமான பாடம் சின்ன சின்ன காரணங்களுக்காக தொழுகைக்கு சாக்கு போக்கு சொல்லக்கூடிய நமக்கு இருக்கும் மிகப்பெரிய பாடம் அந்த ஹலீஃபாவுடைய வாழ்க்கை வரலாற்றில் தாவது கேட்ட கேள்வி தூ நான் தொழுது முடித்து விட்டேனா என் தொலைப்போக்குல தானே குத்தினது கல்புள் இருந்தது நான் தொழுது முடித்து விட்டேனா சஹாபாக்கள் சொன்னாங்க ஜனாதிபதியே ஒரு நீங்க பூர்த்தியாக தொழுவீங்க ரெண்டாவது ரகத்துல உங்களை அந்த பாவி குத்திட்ட பயங்கிட்டீங்க அப்படியா இன்னைக்கு குட்டுவத்துல உட்கார ஒரு ஃபெஷனா போயிட்டு இருப்பேன் நோயாளி இருக்கிறாங்க தங்கடம் உள்ளவங்க இருக்கிறாங்க முறையாக இருக்கிறாங்க அவங்கள யாரும் முறையாக நோய் இருந்தா சட்டத்தை கேட்டு உட்காரலாம் பிரச்சனை ஆனா சும்மா இருக்கிறவங்க ரோட்ல எல்லாம் நல்லா போறாங்க காய்கள் ஆரோக்கியத்துல இருக்கிறாங்க இங்க வந்தா புத்துவத்தில உட்கார்ந்து இந்தோனேஷியால ஒரு பள்ளியில ஒரு புட்டுவம் காட்டில இந்தோனேஷியா போய் பாருங்க உலகத்துல அதிகமாக முஸ்லீம்கள் வாழக்கூடிய ஊர் நாடு கோடிக்கணக்கான முஸ்லீம்கள் ஒரு மதரசா இருக்குது நினைக்கிறேன் அந்த ஐயாயிரம் மாணவர்கள் மாணவர்கள் ஒரு பள்ளிவாசல்ல ரெண்டு தராவி ஜமாத் நடக்குது அதுல ஒரு ஜமாத்துல ஒரு நாளைக்கு ஒரு குருவான் ஓதப்படுது அடுத்த ஜமாத்துல ஒரு நாளைக்கு மூணு திசோதப்படுது ஒரு தராவில ஒரு குருவான் ஆச்சரியம் சகோதரர்களே இங்க என்னண்டா எல்லா இடத்துலயும் புற்றுவங்கள் கூடிட்டு முறையாக நோய் இருந்தால் உட்காரலாம் அல்லா தொழுகையை கபூல் செய்வான் அது இல்லாம யாருக்கெல்லாம் சக்தி இருந்து கொள்கையில உட்கார்ந்து தக்பீர் கட்டுவீர்களோ உங்களோட தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது கொள்ளப்படாது நிக்கிறதுக்கு சக்தி இருக்குது நின்றுதான் தக்பீர் கட்டணும் உட்கார்ந்து தக்பீர் கட்டுவிட சுஜூது செய்யலாம் சிலருக்கு நிக்கலா சுஜூது செய்யலாம் அப்படி இருந்தா அவன் உட்கார்ந்து தொழுதிட்டு சுஜூது கவர்த்தியில போகணும் சுஜூது கவர் கீழ போகணும் அந்த தொழுத ஏற்றுக்கொள்ளப்படாது ஆயிரம் சட்டம் இருக்கிறது உட்கார்ந்து தொழுகிறது நிறைந்து வழிகிறாங்கல்ல கொடல் அறுபட்டு மூட்டு வருத்தம் கால் வர்த்தம் கை வருத்தம் எல்லாம் இல்ல கொடல் அறுபட்டு ரத்தம் ஆறாக ஓடுது நான் தொடல்லையா ஒரு ரத்தா தொடனுமா எலும்பி நின்று கப்பீர் கட்டினார் வரலாறுல ஏதாவது மாற்றம் இருந்தால் நான் பொறுப்பு சகோதரர்களே எலும்பி நின்று தம்பி கட்டினான் உலகத்தில் உள்ள அவ்வளவு வரலாற்று ஆசிரியர்கள் இமாம்களுடைய கிதாப்களை அடுக்கிக் கொண்டே போகலாம் அதன் தலைமுறை பத்தி எத்தனையோ தனி கிதாபுகள் நம்பகத்தகுந்தமாக்கள் இமாம் தகவலா இமாம் தவறி தாரியும் அல்லாமா அல்லாமா ஹதீப் அல் பக்தாதி தாரிக் அல் பக்தாத் அல்லாமா இப்னு அசீர் அத் தாமி ஃபி தாரிக் பெரட்டி பாருங்கள் ஆயிரம் வரலா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சகோதரர்களே ஏண்டா வீடியோவும் போகுது நாளைக்கு எங்கடா ஒரு குறைய பிடிக்கலாம் ஒரு கூட்டம் வரும் ஆதாரத்தோட சொல்லிதான் நாங்க தப்பி சொன்னாலே புகாரில வார அதிசய நம்பாத காலமே அது புத்திக்கு பட்டா தான் அப்ப சொர்க்கத்தை நீ நம்பக்கூடாது நரகத்தை நீ நம்பக்கூடாது புத்திக்கு படுவது இல்லையா மூசா அலைஹிஸ்ஸலாம் அடிச்சது மலக்குல் மௌத்துக்கு புத்திக்கு படுவது இல்லையா அப்ப புகாரில போய் இருக்குது எவ்வளவு பயங்கரமான காலம் பாருங்க பாருங்கள் பயிர்ந்து பயந்து வாழ சொன்னாங்க அதை தொமாளது அல்லா வா எலும்பி என்று தண்ணீர் தட்டினார் மயங்கி கீழே விழுந்த உட்கார்ந்து கொள்ளலாம் அனுமதி இருக்கு கால அழகா படுத்துக் கொண்டே தொழலாம் ஏன் சக்கராத்துடைய வருத்தம் கொடல் அனுபத்து வெத்தம்மா வந்து மருந்து கொடுத்தாங்க வயிறு கிழிபட்டு பௌத்தால அப்படியே மருந்து வெளியே வருது யாராவது நம்ம வருத்தத்தை கண்டிக்குவோம் அழகா தொழலாம் படுத்துக் கொடியில் வைல்ல எழும்பி தொழுத விரும்பித் தொழுதார் இரண்டாவது தரம் வாங்கினார் மூணாவது தரம் ஆயினான் நாலாவது தரம் நின்று கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிய வடிய ரத்தம் வடிய வடிய தொழுது முடித்து விட்டு சொன்னா அல் அங்குலா எல்லா புகழும் அல்லதி ஆக நீ அலா எனக்கு தொழுத்துக்கு உதவி செஞ்சானே என்ன தொழுவை சகோதரரை நம்முடைய எல்லாம் சிந்தித்துப் பாருங்கள் சிந்தித்துப் பாருங்கள் மயக்கத்திலே இருப்பார் சகராத் மரத்தத்தில் இருப்பார் பாங்கு சத்தம் கேட்டால் முடிப்போர் அல்லாஹ் சொல்வார் இஸ்லாம் இவன் தரத்தலா யார் தொழுகையை விட்டானோ அவனுக்கு இஸ்லாத்துல எந்த பங்கும் இல்லை நான் தொழணும் நான் தொழணும் எலும்பி எலும்பி தொழுவார் இன்னைக்கு நோயாளியா படுத்து நல்லா சிரிச்சிட்டு இருப்பார் பாங்கு சத்தம் கேட்டா பண்ண முடியும் தொழுறத்துக்கு சகோதரர்களே பயங்கரமான விஷயம் தொழுகை யாரும் விளையாடாதீர்கள் இந்த ஜோ ஆவில் முடிவெடுங்கள் எவ்வளவு கை சேதம் எத்தனையோ பேர் நம்முடைய சமுதாயத்தில் பதினைஞ்சு வருஷமா இருபது வருஷமா ஜும்மா மட்டுங்க ஜும்மா மாத்திரம் பதினைந்து வருஷம் சுபஹானல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கும் எவ்வளவு பதில் சொல்லும் புகாரியில் வரக்கூடிய ஒரு ரிவாயத்தை சொல்லி என்னுடைய குதுபாவை நான் முடிக்க போகிறேன் சகோதரர்களே உதாரணமாக வைத்துக் கொள்ளுங்கள் உதாரணம் சொன்னா தான் உம்மத்துக்கு அழகாக அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சுன்னத்தை ஒருத்தருக்கு நாலு கடை இருக்குது குத்தனை டவுன்ல கொழும்புல நாலு ஊடி இருக்குது நாலு மனைவி அழகான குழந்தைகள் நாலு லக்ஷரி வைக்கல் எல்லாமே இருக்குது எல்லா வசதியும் வாய்ப்பும் ஒரு குறைவு ஒரு நாள் வெளிநாட்டுக்கு போனார் இது உதாரணம் உதாரணத்துக்குள்ள போயிடாது ஒரு நாள் வெளிநாட்டுக்கு போனார் ஒரு ட்ரிப் போட்டு ஒரு பிசினஸ் தேவையாக இந்தியாக்கு போனார் எப்பவுமே இந்தியாக்கு போய் திரும்பி வந்து பாக்கிறார் ராஜி மனைவியையும் காணல நாலு வாகனத்தையும் காணல நாலு கொஞ்சாதி மாலையும் காணல நாலு ஊட்டையும் காணும் நாலு கடையையும் காணும் ஒரு சின்ன ஒரு பூகம்பம் தான் எல்லாம் அறிஞ்சு போயிடுச்சு யோசிப்பா ஹாஜி என்ன யோசிப்பாரு நான் மட்டும் ஏன் தப்பினேன் நானும் மௌத்தாகி இருக்கலாமே ஏன் ஒன்றுமே இல்லை கோடீஸ்வரனாக இருந்தவர் இருந்தவர் பில்லியனராக இப்போ குடும்பமும் நானும் அழிஞ்சு போயிருந்தா நல்லா இருக்குமே சொன்னாங்க ஒரு அசர் தொழுகை கிடைக்கலையோ

கம்ப்யூட்டரும் சயின்ஸும் பேசுறதுக்கு வேற இடங்கள் இருக்கு இது அல்லாஹுடைய ரசூலுடைய அமானிதமான இடம் அமானிதம் பேசக்கூடியவர்கள் தான் மின்பர்கள் வரும் உங்களோட கொள்கைகளை உங்களோட ஊருடைய கட்டுப்பாடுகளை ஒரு நாளும் விட்டுக் கொடுத்து விடாதீர்கள் உங்களோட ஊருடைய சிறப்பு எல்லாரும் சொன்னாங்க ஒரு அசர் தொழுகை யாருக்காவது வேண்டும் என்று தப்பி போனால் அவன் குடும்பமும் சொத்தும் அழிஞ்சி நாசமாகுவதை விட பயங்கரமான ஒரு அசர் தொழுகை நபியுடைய வார்த்தை எத்தனை அசருங்க எத்தனை நுகர் எத்தனை சுபகு சிலாக்கள் சுபக கண்ணால கண்டதே கிடையாது எலும்புறதே பத்து மணிக்கு நல்லா படுத்து எழும்புறது பத்து மணிக்கு கடைக்கு போறது வாழ்க்கையில சுபகம் மாட்டார் திப்போலதாக இருந்தா நாலு மணிக்கு எழும்பிட்டு உமாவை வாப்பா எழுப்பாட்டான் ஓ நோரியாவுக்கு வாங்க உனக்கு நோரலியா விட அல்லா கேவலமா நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு டீ கடையில போய் உட்கார் உண்ட கடையை விட அதுல திங்கிற பாலாப்பத்தை விட அல்லாவுடைய பள்ளிவாசல் கேவலமா அவ்வளவு மட்டுமா உங்க பார்வையில உன்னை படைத்து பரிபாலித்து பராமரித்து இயற்றித்து பாதுகாத்து போஷித்து அய்ய தந்து காலத்தந்து பிள்ளைய தந்து சொத்தை தந்து செல்வத்தை தந்து எல்லாத்தையும் தந்து அந்த ரப்பல் ஆலமீனுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சுடு செய்ய வக்கீல் நம்மளை போல நன்றி கட்ட வந்த உலகத்துல யாரும் சகோதரர்கள் வகையால் உங்களுடைய ஊர் மாஷா அல்லா மதவாக்குளம் என்றால் இலங்கைக்கே தெரியும் ஒரு கட்டுப்பாடு ஒரு ஒழுக்கம் ஒரு கட்டுக்கோப்பு ஆனால் சகோதரர்களே என்ன இது கோபத்திலேயோ விரோதத்திலேயோ பேசுறதில்லை முதன் முதலாக இந்த மீன்பதில் கால் வைத்திருக்கிறேன் உங்களோட ஊர்ல எப்படி இந்த ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பள்ளிவாசல்ல ஒன்றாக வந்திருக்கிறீங்களோ இதே போல எல்லாரும் ஒன்றாக ஜன்னத்துள் சிறுதோம் இதான் நோக்கம் இதான் நோக்கம் இதுக்கு தான் கத்துறது இதுக்கு தான் காத்துறது சகோதரர்களே சொந்தத்துல ஒன்றாக இருந்தனும் நம்மளோடு இங்க இருக்கிற யாருமே தவறி கூட நலகம் போயிருக்கூடாது அதுக்கு முயற்சி செய்யுங்க ஊரை மாத்துங்க சகோதரர்களே அல்லாஹோட தொடர்பாக்குங்க விலமாக்கள் நிர்வாகிகள் கடமை மாத்திரம் அல்ல ஊரும் பொறுப்பு நம்முடைய ஊரை சொந்தவாசியாக மாத்துவது தொழுகையாளியாக மாத்துவது அல்லாஹோட தொடர்பாக்குவது அல்லாட உதவியை இறக்குவது சகோதரர்களே இன்ஷா அல்லா இந்த விஷயத்துல முயற்சி செய்யுங்க அதுக்கு பின்னால பாருங்க உங்களோட ஊருடைய தலையெழுத்து அல்லா எப்படி மாத்துறாங்க எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கொள்வானாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயாக அல்லாஹ் நம்முடைய குற்றங்களை மன்னிப்பாயாக இந்த ஊரை பொருந்திக் கொள்வாயாக இந்த உள்ள மதரசாவை பொருந்திக் கொள்வாயா மதரசாவில் ஓதக்கூடிய மாணவர்கள் எல்லாரையும் பொருந்திக் கொள்வாயா அல்லா சிறப்பான கண்ணியமான உயர்ந்த விளமாக்கலாக முழு உண்மத்துக்கும் உண்ட மார்க்கத்தை கொண்டு போகக்கூடிய விளமாக்கலாக இந்த மாணவர்களையும் கபூல் செய்வாயா உனக்கு பொருத்தமான முறையில கியாமத்தால் வரைக்கும் இந்த மதரசாவை நடத்தாக்குவாயா பள்ளிவாசல்களை கபூல் செய்வாயாக நூற்றுக்கு நூறு வீதம் தொழிலாளிகள் உள்ள பள்ளியாக மா நீ கபூல் செய்வாயாக ஊரில் உள்ள எல்லா மக்களையும் தொழிலாளியாக கபூல் செய்வாயாக எல்லா பெரும் பாவங்களை இந்த ஊரை பாதுகாப்பாயாவ உனக்கு வெறுப்பான மக்களை விட்டு இந்த ஊரை பாதுகாப்பாயாவ யால்லா ரஹ்மானே இருக்கையாளன யாளவா ஹஜ் உடைய காலம் யாவுலா யால்ல இந்த ஊர்ல உள்ள எல்லாருக்கும் ஹஜ் பாக்கியத்தை கொடுப்பாயா ஹஜ்ஜி செய்யாமல் அங்கனா செய்யாமல் இந்த ஊர்ல யாருக்கும் மகத்த கொடுத்தராத யாளவா எல்லாருக்கும் இந்த வைத்துல அவன் கண் கூறாக கண்டு கண்ணீர் வடிக்கும் பாக்கியத்தை கொடுப்பாயா எனக்கமுள்ளவனே யாழா உலகத்தில் எவ்வளவு காலம் வாழ்ந்தாள் ஒரு கடைசி நாள் இருக்கிறத யாருவா அந்த கடைசி நாள் அது எப்பொழுது வரும் எங்கே வரும் எந்த நிலைமையில் வரும் எங்களுக்கு தெரியாது யாழ்லா உனக்கு மட்டும்தான் தெரியும் யாழ்லா அந்த கடைசி நாளை யாழ்லா மதீனா முனோராவில் மஸ்ஜிது நபதியில் ரவுலா ஷரீஃபில் சுஜூதுடைய நிலைமையில் சொர்க்கத்தை கண்ணால கண்டவர்களாக லாயினாக இல்லல்லா முகமது ரசூல்லா என்ற கைமாற்றினவர்களாக யாழ்லா எங்களை மௌத்தாக்கிடு யாழ்லா எங்களை துவாக்கல கபூல் செய்வாயாக ஆமீன் ஆமீன் யாரும் பலாலமீன் வாசிரதா வானாலி அலஹம்துலில்லாஹ்